காதலும் சில கேள்விகளும், உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல். கேள்வி ஏழு. எங்களின் திருமணம் ஒரு காதல் திருமணம். நான் வேலை பார்த்து குழந்தை வளர்ப்பவராக இருந்தாலும், பொருளாதார ரீதியாக நல்ல ஊதியத்துடன் சுதந்திரமாக வாழ முடிபவளாக இருந்தாலும், கணவரின் அறிவுக்கு முன் சற்று தாழ்வாக நான் உணர்கிறேன். ஒருவேளை என்னை விட அறிவுள்ள ஒரு பெண்ணை சந்தித்தால் என்னை விட்டு சென்று விடுவாரோ என்கிற யோசனை கூட எனக்கு இருக்கிறது. அதை பற்றி அவரிடம் பேசினால் சண்டையாகிறது. உளவியலாளரை சந்திக்கலாமா என்று கூட யோசித்திருக்கிறேன். என்ன செய்யலாம்? ஒருவேளை அவரை விட திறமை மற்றும் சாதுரியம் நிறைந்த ஒருவரை நீங்கள் பார்த்தால் என்ன செய்வீர்கள்? அவரை விட்டு கிளம்பி விடுவீர்களா? காதல் என்பது ஒவ்வொரு காலத்தில் அந்தந்த சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப ஒவ்வொன்றாக மாறி வந்திருக்கிறது. உதாரணமாக மத்திய காலகட்டங்களில் மதம் கோலோச்சி காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பெண்ணுக்கு காதல் என்பது தன்னையே கொடுத்தல், அர்ப்பணிப்பு போன்ற மிகை நிலைகளால் விளக்கப்பட்டது. ஆணுக்கு வீரம் என விளக்கப்பட்டது. பெண்ணுக்கு கசிந்துருகுதலும் ஆணுக்கு காதல் சார் வீரமும் முன்வைக்கப்பட்ட காலம் அது. மத கோட்பாடுகளால் ஒழுங்கமைக்கப்பட்ட சமூகத்தில் காதலுக்கான பொதுத்தன்மையாக தன்னையே இழத்தல் இருந்தது. ஷேக்ஸ்பியர் எழுத்துக்களில், குறிப்பாக ரோமியோ ஜூலியட்டில் நாம் அத்தன்மையை காண முடியும். நம் ஊரில் ஆண்டாள் புராணம் போன்றவை அத்தகைய பின்னணியில் எழுதப்பட்டவை என கொள்ளலாம். ஓரளவுக்கு நிலப்பிரபுத்துவ நிறுவனங்கள் சமூகத்தில் நிலை பெற துவங்கிய போது பெண்ணுக்கு காதல் அரவணைப்பு என்றும் ஆணுக்கு காதல் பாதுகாப்பு என்றும் மாறியது. அதாவது காதலுறவில் ஆணிடம் பெண் பாதுகாப்பை தேடுவாள், பெண்ணிடம் ஆண் அரவணைப்பை தேடுவான். அந்த பாதுகாப்பு மற்றும் அரவணைப்பு ஆகியவை சொத்து வேண்டும் என்பதற்கான சமூகவியல் வார்த்தைகள் என புரிக. பிறகு முதலாளித்துவத்தை நோக்கி நகரும் எத்தனிப்புடன் கூடிய சமூகச் சூழல் நேர்ந்தது. காதலுக்கான தன்மையும் காதலில் ஆண் மற்றும் பெண்ணுக்கான தேவைகளும் மாறின. அழகு, செட்டில்டு life, இளமை, அதிக ஊதியம், விசுவாசம் போன்றவை இந்த தரப்பின் தேவைகளாகவும் மாறத் தொடங்கின. பிறகு நாம் இருக்கும் கார்ப்பரேட் மூலதன வாழ்க்கை முறை. இங்கு காதலுக்குள் போட்டி, பந்தயம் போன்றவையும் சேர்ந்து இடம்பெறுகின்றன. இன்றைய சூழலில் வெறுமனே சம்பாதிப்பது மட்டும் காதலர்களுக்கு போதுமானதாக இருக்கவில்லை. அதிக சம்பாத்தியம் தேவைப்படுகிறது. அதிக சம்பாத்தியத்தை ஒருவர் பெறுகையில் அடுத்தவருக்கு தன் மீது நம்பிக்கையின்மை ஏற்படுகிறது. இது கார்ப்பரேட் சிந்தனை முறையின் விளைவு. கார்ப்பரேட்டில் காம்படிட்டிவ் ஸ்கில் என சொல்வோமே, அதையே நம் மனம் குடும்பத்திலும் காதல் உறவிலும் அப்ளை செய்து பார்க்கிறது. நான் பிபிஓவில் பணிபுரிந்த போது நாங்கள் பேசும் ஒவ்வொரு தொலைபேசி அழைப்பும் முடிந்தவுடன் எங்களுடன் பேசியவருக்கு ஒரு சர்வே மின்னஞ்சல் செய்யப்படும். அதற்கு பெயர் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சர்வே. இன்றைய ஸ்விக்கி, ஜொமேட்டோவில் போடும் ஸ்டார் ரேட்டிங்கின் ஆரம்ப வடிவம் என வைத்துக் கொள்ளுங்களேன்.
அந்த சர்வேயில் பத்து கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்கும் ஒன்றிலிருந்து பத்து வரை மதிப்பெண் தரலாம். பத்து என்பது நல்ல மதிப்பெண், ஒன்று என்பது மோசமான மதிப்பெண். ஐந்து மதிப்பெண்ணை கடக்கும் கேள்விகளுக்கு ஒரு பாயிண்ட் வழங்கப்படும். அழைப்பை பேசி முடித்ததும் அனுப்பப்படுகிற மின்னஞ்சலை வாடிக்கையாளர் நிரப்பி அனுப்புவார். ஐந்து பாயிண்ட்கள் ஜஸ்ட் பாஸ். அதற்கு கீழ் போனால் மேனேஜர் அழைத்து பேசுவார். மீண்டும் பயிற்சிக்கு ஊழியர் அனுப்பப்படுவார். இரண்டு முறை பயிற்சிக்கு அனுப்பப்பட்டு வந்த ஊழியருக்கு மூன்றாம் முறையும் ஐந்து பாயிண்ட்டுக்கு குறைவாகவே சர்வே முடிவு வந்தால் புவர் பெர்ஃபார்மன்ஸ் என தீர்மானிக்கப்படும். வேலை பறிக்கப்படும் அல்லது சம்பளம் குறைக்கப்படும் அல்லது ஊதிய உயர்வு ரத்து செய்யப்படும். வேறு வழியின்றி நாங்கள் எங்களின் மனித இயல்புகளை புதைத்து கொண்டு கோபமாய் திட்டும் வாடிக்கையாளர்களிடம் புன்னகையுடனேயே பேசுவோம். நாம் சொல்லும் ட்ரபிள் ஷூட்டிங் ஸ்டெப் செய்யாமல் இழுத்தடிக்கும். வாடிக்கையாளரிடம் எரிச்சல் ஏற்படாமல் பேசுவோம். ஒவ்வொரு அழைப்பின் முடிவிலும் அனுப்பப்படும் சர்வேயில் நல்ல மதிப்பெண்கள் அடிக்கும்படி கெஞ்சி கூத்தாடி அழைப்பை துண்டிப்போம். கார்ப்பரேட் உலகில் உங்களின் தலைக்கு மேல் எப்போதுமே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கும். எப்போதும் உங்களின் வேலைக்கு உத்தரவாதம் இருக்காது. நிறுவனம் அன்ரியலிஸ்டிக்காக கொடுத்திருக்கும் கடமைகளை நீங்கள் எப்பேற்பட்டேனும் பூர்த்தி செய்தாக வேண்டும். அதில் எது தப்பினாலும் உங்களின் இடத்துக்கு இன்னொருவர் கொண்டு வரப்படுவார். அப்படி அனாமத்தாக வேலை பறிக்கப்படுவதை நீங்கள் கேள்வி கூட கேட்க முடியாது. கேட்டால் poor performance, no competitive skill, metrics meet பண்ணலை என உங்கள் வேலை பறிபோனதற்கு நீங்கள் தான் காரணம் என நம்ப வைக்கும் பட்டியல் ஒன்று வாசிக்கப்படும். இப்படி தனித்திறன் அல்லது காம்படிட்டிவ் ஸ்கில் என்கிற கற்பனையான விஷயத்துக்கு பின் ஓடுவதில் நம்மீதான நம்பிக்கை நமக்கு அற்றுவிடுகிறது. நமக்குள் இருக்கும் அற்புதமான மனித ஆற்றல் மெட்ரிக்ஸ்குள் வராததால் தான் நாமே நம்மை நம்புவதில்லை. விளைவாக வாழ்க்கையில் எதையும் காம்படிட்டிவ் ஸ்கில்லுடன் அவதானிக்கும் சிந்தனை நமக்குள் உருவாக்கப்பட்டு விடுகிறது. திருமணமோ காதலுறவோ காம்படிட்டிவ் ஸ்கில் அல்லது மெட்ரிக்ஸ் எதிர்பார்த்தெல்லாம் உருவாவதல்ல. இணையரின் திறமைக்கு ஈடு கொடுப்பது போல அவரின் அறிவுக்கு இணையாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் எல்லாம் இங்கு இல்லை. இணையரிடம் யாரும் சர்வே அனுப்பப் போவதில்லை, ஸ்டார் ரேட்டிங் கேட்கப் போவதில்லை. காம்படிட்டிவ்னஸை தாண்டி ஒரு மெல்லிய வல்னரபிள் இழைதான் இருவரையும் இணைத்திருக்கும். அந்த வல்னரபிலிட்டி இருவருக்குள்ளும் இருக்கும். அதை இருவரும் இருவரிடம் மட்டும்தான் பகிர விரும்புவார்கள். பகிர்வதற்கான கம்ஃபர்ட்டும் இருக்கும். எனவே காதலை நாம் கார்ப்பரேட் நிறுவனமாக யோசிக்க வேண்டிய தேவையில்லை. இவற்றை தாண்டி இணையர் மீது நமக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். அது நிறைவேறாமல் போகலாம். அதில் ஏமாற்றமும் கோபமும் கூட இருக்கலாம். ஆனால் அதற்காக வேலையிலிருந்து தூக்கப்படுவது போல் பிரிந்து செல்லும் வாய்ப்பில்லை. அப்படி பிரிவதென்றாலும் கூட அது தீர்ந்து போன காதல், ஆதிக்கம், ஒடுக்குமுறை, அக்கறையின்மை, கள்ளம், பாரபட்சம் போன்றவற்றால் தான் நேருமே ஒழிய நீங்கள் சொன்ன காரணங்களுக்கு வாய்ப்பு குறைவுதான். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.